தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் சமமான, இன்னும் சொல்ல போனால் தமிழ் கல்வி வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வருகிற இந்த கையெழுத்து பேரியக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆதரவை தமிழகம் முழுவதும் பெற்று வருகிறது. இன்றைக்கு கல்வி ஒரு மிகப்பெரிய வியாபார பொருளாக மாறியிருக்கிறது. 60 வருடங்களாக திராவிடம் எதை சாதித்திருக்கிறது என்று சொன்னால் கல்வியை தனியார் மயமாக்கிவிட்டு சாராயத்தை அரசு மயமாக்கியிருக்கிறது. இதனால நடுத்தர குடும்பங்கள் தங்களுடைய வாழ்நாளில் பாதி வருமானத்தை தங்களுடைய குழந்தைகளின் படிப்பிற்கு செலவு செய்கிறார்கள். ஏழை குடும்பத்தினர் தங்களுக்கு வருகிற தினக்கூலியை டாஸ்மாக்ல கொண்டு போய் அழிக்கிறாங்க. இப்போ இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக PM Sri பள்ளிகள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பிளாக்குக்கு தமிழகத்தில் 2 PM Sri பள்ளிகள் கிடைக்கும். இப்போ திமுக காரன் நடத்துற சன்ஷைன் பள்ளிக்கூடம், விஜய் வித்யாலயா, விசிகாவுடைய ப்ளூ ஸ்டார், இந்த மாதிரியான தனியார் பள்ளிகளில் எல்லாம் இருப்பதை விட பல மடங்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகள், கல்வி கற்கிற வசதிகள், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், AI based லேர்னிங்னு சொல்லி எல்லா வசதிகளும் அரசு பள்ளிக்கூடத்தில் நம்முடைய மாணவர்களுக்கு இலவசமாக கிடைக்கும். இந்த பள்ளிகள் தமிழகத்திற்கு வந்தது அப்படின்னு சொன்னா இவங்களுடைய கல்வி வியாபாரத்தை இழுத்து மூட வேண்டியிருக்கும் என்பதற்காக திமுகவினர் இந்த மோசமான நயவஞ்சக நாசகார அரசியலை செய்கிறார்கள். முன்பு இந்திய எதிர்ப்பு என்று பேசியவர்கள் இப்பொழுது மும்மொழி எதிர்ப்பு என்று பேசுகிறார்கள். மூன்றாவதாக ஒரு மொழி படிப்பதை எப்படி எதிர்க்க முடியும்? ஒரு மொழி திணிக்கப்பட்டால் எதிர்க்கலாம். இந்தி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திணிக்கப்பட்டது, தமிழகம் எதிர்த்தது சரி. ஆனால் இப்பொழுது மூன்றாவதாக ஒரு மொழி, அது தெலுங்கா இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம். இங்க இருக்கிற தெலுங்கு பேசுகிற பெருமக்கள், மலையாளம் பேசுகிற பெருமக்கள், தமிழகத்தில் வாழ்கிற கன்னடம் பேசுகிற பெருமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது அந்த மாணவர்கள் ஒரு மொழியாக, ஒரு மொழி பாடமாக தங்களுடைய தாய்மொழியை எடுத்து படிக்கணும்னு சொல்லி அதற்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை வழிவகுக்கிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்தால்தான் நம்முடைய தமிழ் மொழி வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப 10ல 5 குழந்தைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால், அடுத்த தலைமுறைக்கு தமிழ் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அடுத்த தலைமுறைக்கு தமிழுடைய அறம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் வாழ்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை. தாய்மொழியான தமிழை படித்தாக வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. ஏழைகளுக்கும் தனியார் பள்ளிகளை விட தரமான கல்வி, ஒரு தரமான பள்ளிக்கூடம் வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குழந்தைகள் அனைவரும் தமிழ் மொழி கற்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை. அனைவரும் தேசிய கல்விக் கொள்கைக்கு, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.